Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பிங்கன்னு சொல்லி கர்த்தர் உங்களை வெறுங்கையோடு விடுறதில்லை. உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கு, வளமான எதிர்காலத்தை உண்டாக்கி கொள்வதற்கு ஒரு ரா மெட்டீரியல் மாதிரி, ஒரு கேபிட்டல் மாதிரி கர்த்தர் உங்களுக்குள்ள கொடுத்திருக்கிறார். விதை வடிவில் ஏதோ ஒன்று கொடுத்திருக்கார், அதை வச்சு நீங்கள் பெருக்கலாம். கர்த்தர் என்ன பண்றாரு, உனக்கு எதிர்காலத்தை உண்டாக்குகிறதுக்கு விதை வடிவிலே சில காரியங்கள் உனக்கு தரப்போகிறேன், அதை நீ வைத்து பாதுகாத்து தண்ணீர் பாய்ச்சி அதை வளர்த்து அதை வேலை செய்தினா உனக்கு நல்ல எதிர்காலம் உண்டாக போகிறது, அதை நீ புரிந்து கொள் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் கர்த்தரிடத்துல வந்தால் தான் புரியும், வேதத்தை புரிஞ்சாதானே புரிந்துகிறது. நம்ம உண்டாக்கின தேவன் நமக்கு வாழ்றதுக்கு வழியை காண்பிக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கடந்த பல வாரங்களாக பொருளாதார செழிப்பை குறித்து நான் இங்கே போதித்து வருகிறேன். இந்த போதனை பல்வேறு பகுதிகளாக கொடுத்து வருகிறோம். இப்பொழுது நான்காவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். அதிலே பெருக்கம் என்பதை குறித்து போதித்து வருகிறேன். இன்க்ரீஸ். இந்த பகுதி முழுவதும் பெருக்கத்தை குறித்து நான் போதிக்க இருக்கிறேன். பெருக்கம் என்பது தேவனுடைய எண்ணமாக இருக்கிறது. மனுக்குலத்தை குறித்து, நம்முடைய வாழ்க்கையை குறித்து தேவன் வைத்திருக்கிற எண்ணத்திலே அந்த பெருக்கம் இருக்கிறது. ஆகவேதான் சிருஷ்டிக்கும் போதே எல்லா ஜீவராசிகளையும் அவர் பெருக்கம் உண்டாகக்கூடிய விதத்திலே அவர் சிருஷ்டித்திருக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. எப்படி இன்றைக்கு இருக்கிறத காட்டிலும் நாம் பெருகுவது, நன்றாயிருப்பது, அதுக்கும் ஒரு வழியை வச்சிருக்கிறார். அந்த வழிதான் இந்த விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணத்தின் வழி. அதனால தான் வேதம் சொல்லுது, அப்படி விதையை உள்ள வச்சே உண்டாக்கிட்டாராம் எல்லாத்துக்குள்ளேயும். மனுஷனுக்குள்ளேயும் விதை இருக்குது. ஒரு மனுஷன் பிள்ளை வேணும்னா அந்த விதையை மனைவிக்குள்ளே வைக்கிறான், அவள் ஒரு பிள்ளையை பெருக்கிறாள். அப்படிதான் இனப்பெருக்கமே ஏற்படுகிறது. அப்போ இந்த சீட் பிரின்சிபிள், விதை என்கிற பிரமாணம், விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தை கர்த்தர் வைத்து விட்டார். அப்ப விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தின் மூலமாக நாம் பெருக முடியும். இனப்பெருக்கம் மட்டுமல்ல, பொருளாதாரத்திலே நாம் விதைப்பு அறுப்பு பிரமாணம் மூலம் தான் பெருக முடியும். அதனால தான் பவுல் சொல்லுகிறார், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அது இனப்பெருக்கத்தை பற்றி சொல்ல, பணத்தை பற்றி சொல்றார் அவர். அப்ப பண விஷயத்துல விதைச்சு அறுக்கிறதுன்னு ஒன்று இருக்கிறது. ஆகவே விதைப்பு அறுப்புங்கிற பிரமாணத்தை பயன்படுத்தி அதன் மூலமாக எப்படி பெருக்கத்தை ஏற்படுத்துவது என்பது குறித்து நான் சென்ற வாரம் பேச ஆரம்பித்தேன். சில காரியங்களை சொல்லுகிறேன். இந்த விதையை பற்றி சில காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்க விரும்புகிறேன். ஒன்று என்னன்னா, எல்லாமே விதையில தான் ஆரம்பிக்கிறது. விதையில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் தான் வளருது, அதுக்கப்புறம் தான் பெருகுகிறது. இது தேவன் வைத்த ஒரு வழி, தேவன் உண்டாக்கின ஒரு திட்டம், இது தேவனுடைய செயல்பாடு. இப்படி தான் செய்கிறார் கர்த்தர். விதையில் ஆரம்பித்து தான் பெருக்கத்தை ஏற்படுத்துகிறார்.
அது எல்லாருக்கும் புரியுது பாருங்க. இந்த உலகத்தில் இருக்க சாதாரண விவசாயி கூட அதை புரிந்து கொள்கிறான். விதைத்தா அறுப்போம், விதையில தான் எல்லாம் ஆரம்பிக்குது, ஒன்றும் இல்லாமல் ஆரம்பிக்கலாம், ஆனால் பெருசாக வளரலான்னு எல்லாருக்கும் புரியுது. ரெண்டாவது, உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நீங்கள் எதையெல்லாம் நீங்கள் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, எதிர்காலத்தில் நீங்கள் என்னவெல்லாம் வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அத்தனையும் நீங்கள் உருவாக்க உங்களுக்கு தேவன் இன்றைக்கு ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதுதான் விதை. உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்க, பெருக்கத்தை உண்டாக்க, பொருளாதாரத்தில் மட்டுமில்லை எல்லா விதத்திலும் பெருக்கத்தை உண்டாக்க விதைகளை கர்த்தர் தர்றார். விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும், அதனால தான் அப்படி சொல்லியிருக்கு. விதை வடிவில் எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறார். பாருங்க, உங்களுக்கு அன்பு அதிகம் வேணுமா? அன்புக்காக ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் உலகத்தில். அன்பு அதிகம் வேணுமா? வேதம் சொல்லுது அன்புங்கிறது கூட ஒரு விதை. அதை ஒரு விதை வடிவில் கர்த்தர் உனக்குள்ள வைத்திருக்கிறார். அப்ப அன்பு கூர்ந்தால் அன்பு கூறப்படுவீர்கள், அவ்வளவுதான். அங்க அன்புங்கிறது ஒரு விதை, டைம் கூட ஒரு விதை தான், நேரம் கூட. நேரத்தை கொடுத்தால் நேரம் நமக்கு கொடுக்கப்படும். பொறுமைங்கிறது ஒரு விதை, பொறுமையை காண்பித்தால் நமக்கு பொறுமை காண்பிக்கப்படும். இரக்கம், மன உருக்கம், இவைகள்லாம் கூட ஒரு விதை போல உபயோகப்படுத்தலாம். பணத்தை கூட ஒரு விதையை போல உபயோகப்படுத்தலாம். அதெல்லாம் கொடுக்கும்போது நமக்கு திரும்ப வந்து நிறைய கிடைக்கிறது. ஆகவே அருமையானவர்களே, உங்களுக்கு என்ன எதிர்காலத்தில் வேணும்? உங்களுக்கு குடும்பத்தில் அன்பு பெருக வேணும் என்று விரும்புகிறீங்களா? அப்போ அன்பு அதிகமாக காண்பித்தால் நாளைக்கு அன்பு இன்னும் அதிகமாக உங்களுக்கு உண்டாயிருக்கும், குடும்பத்தில் அன்பு பெருகும். இரக்கம் உங்களுக்கு உண்டாயிருக்க வேணும், மற்றவங்க உங்களுக்கு இரக்கம் காட்ட வேணும், கருணையாக இருக்க வேணும் உங்கள்கிட்ட விரும்புகிறீங்களா? நீங்கள் கருணை காண்பீங்க, உங்களுக்கு கருணை காண்பிக்கப்படும். இப்படி தான் எல்லாம். இது ஒரு லைஃப் பிரின்சிபல். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் உற்பத்தி பண்ணும்படியாக தேவன் உங்களுக்கு விதைகளை கொடுத்திருக்கிறார். மூன்றாவது இன்னொரு காரியத்தை சொன்னேன், விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணம் நமக்கு உண்டாக போகிற அறுவடையை குறித்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி நமக்குள் நம்பிக்கையும் உற்சாகத்தையும் பரவசத்தையும் ஏற்படுத்தும்படியாகவே இந்த விதைப்பு அறுப்புன்ற பிரமாணத்தை கடவுள் வைத்திருக்கிறார். அப்போ ஒருவனுக்கு விதை என்னன்னு புரிஞ்சிருச்சுன்னா, அது எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சிருச்சுன்னா அவன் துவண்டு போக முடியாது. ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்துடுது வாழ்க்கையில், ஒரு பரவசம் வந்துடுது, ஒரு உற்சாகம் வந்துடுது. அவன் எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறான். இன்றைக்கு எப்படி எந்திரிச்சிங்க? நீங்கள் எந்திரிக்கும் போது எப்படி எந்திரிக்கிறீங்க? பரவசத்தோடு எந்திரிச்சிங்களா? விதைப்பு அறுப்புங்கிறது புரிஞ்சிருச்சுன்னா ஒரு உற்சாகம் இருக்கும் உள்ள. ஏன்னா இன்னைக்கு ஒன்றும் இல்லைனாலும் நாளைக்கு உங்களுக்கு என்ன உண்டாக்க வேணும், எப்படி உண்டாக்க வேணும்னு உங்களுக்கு தெரியும். விதைப்பு அறுப்புங்கிற பிரமாணத்தை உபயோகப்படுத்துறீங்க, அதனால உற்சாகம் உங்களுக்குள்ளே இருக்கும். இப்போ நான்காவது காரியத்தை கவனிப்போம். அதுதான் இந்த வாரத்தில் நாம் கவனிக்க போகிற காரியம். நான்காவது காரியம், உங்கள் எதிர்காலத்தை துவங்குகிறதற்கு தேவன் எப்போதும் எதையாவது உங்களுக்கு தருகிறார். அதுதான் அந்த விதை. உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பிங்கன்னு சொல்லி கர்த்தர் உங்களை வெறுங்கையோடு விடுறதில்லை. உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கு, வளமான எதிர்காலத்தை உண்டாக்கி கொள்வதற்கு ஒரு ரா மெட்டீரியல் மாதிரி, ஒரு கேபிட்டல் மாதிரி கர்த்தர் உங்களுக்குள்ள கொடுத்திருக்கிறார். விதை வடிவில் ஏதோ ஒன்று கொடுத்திருக்கார், அதை வச்சு நீங்கள் பெருக்கலாம்.
பூமியில மரஞ்செடி கொடிகளை வைத்த தேவன், பறவைகளையும் மிருகங்களையும் வைத்த தேவன், மனிதனை ஆதாம் ஏவாள் ரெண்டே மனுஷரை உண்டாக்கி வைத்த தேவன், பெருகுங்கள்னு சொல்லி ஆசீர்வதித்த தேவன், அவருக்கு அந்த பிரின்சிபல் விளங்குது பாருங்க. அவர் உங்களை இந்த பூமியில வைக்கும்போது பட்டினிலையும் பசியிலையும் கடந்து சாகுன்னு சொல்லி வைக்கல. இப்படியே கெட நீ, இப்படியே துன்பப்பட்டுக்கிட்டே இரு, இப்படியே இந்த பாவட்டிலேயே இந்த தரித்திரத்திலேயே உழண்டுகிட்டு கடன் வைக்கல. பாருங்க, கர்த்தர் நல்லவர் அருமையானவர்களே. இதை சொல்ல தான் நான் வந்திருக்கிறேன். கர்த்தர் என்ன பண்றாரு? உனக்கு எதிர்காலத்தை உண்டாக்குறதுக்கு விதை வடிவிலே சில காரியங்கள் உனக்கு தரப்போகிறேன். அதை நீ வைத்து பாதுகாத்து தண்ணீர் பாய்ச்சி அதை வளர்த்து அதை வேலை செய்தீன்னா உனக்கு நல்ல எதிர்காலம் உண்டாக போகிறது. அதை நீ புரிந்து கொள் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் கர்த்தரிடத்துல வந்தால் தான் புரியும், வேதத்தை புரிஞ்சாதானே புரிந்துகிறது. நம்ம உண்டாக்கின தேவன் நமக்கு வாழ்றதுக்கு வழியை காண்பிக்கிறார். அவர் சொல்றாரு, உனக்கு எதிர்காலத்துக்கு உனக்கு என்ன வேணுமோ உன்னுடைய எதிர்காலத்தை துவங்குகிறதுக்கு உன்னை வெறுங்கையோடு விடல, நான் ஒரு விதையை தந்து தான் உன்னை விட்டுருக்கேன். அந்த விதையை வச்சு நீ பெருக்கினீன்னா பெருக முடியும். இந்த விதை என்ற பிரின்சிபலை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, தாவீதுன்னு ஒரு ஆடு மேய்க்கிறவன் இருந்தான் பாருங்க. ஆடு தான் மேய்ச்சிட்டு இருந்தான் அவன். வீட்டில் எல்லாரும் பெரிய இராணுவத்தில் அங்கங்கே இருந்தாங்க, எல்லாருக்கும் பெரிய மதிப்பு மரியாதை. இவனை யாரும் சட்டை கூட பண்ணுறதில்ல. இவன் ஒரு இளையவன் பாருங்க, அவன் போய் சில ஆடுகள்னு சொல்லி இருக்குது வேதத்தில். வெறும் சில, இதில் கூட பெரிய ஒன்று லார்ஜ் நம்பர் ஆஃப் ஷீப்னு ஒன்று சொல்ல முடியாது. பெரிய ஆட்டு கூட்டத்தையே வச்சு மேய்ச்சான்னு ஒன்று சொல்ல முடியாது. சில ஆடுகள் பாருங்க, அதை கொண்டு போய் இந்த சொற்பமான ஆடுகளை கொண்டு போய் மேய்ச்சிட்டு வர்றதுதான் வேலை. சாதாரண ஒருவன். ஆனால் அவனுக்கு ஒரு எதிர்காலத்தை தேவன் உண்டாக்க வேண்டும் என்று ஆசைப்படுறாரு. அவனுக்கு ஒரு எதிர்காலம் வச்சிருக்காரு தேவன். அந்த எதிர்காலத்துக்கான விதைகள் அவனுக்குள்ள இருக்குது. ஆகவே தான் கோலியாத்தை எதிர்த்து அவன் நிற்கும்போது கோலியாத்து எல்லா ஆயுதங்களோடு நிற்கிறான். இராணுவ வீரர்கள்லாம் எல்லா ஆயுதங்களும் வச்சிருக்கான். இவன் கையில் ஒன்றும் இல்லைன்னு எல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் அவன் கையில் ஒன்று இருந்தது. கர்த்தர் அவன் கையில் ஒன்று கொடுத்திருந்தார். எண்ணத்தை கொடுத்திருந்தார்? உள்ளத்தில் விசுவாசத்தை கொடுத்திருந்தார், தைரியத்தை கொடுத்திருந்தார். கர்த்தர் மேலே ஒரு நம்பிக்கை அவனுக்குள்ள இருக்குது. அநேகம் பேர் இதெல்லாம் ஒரு ரா மெட்டீரியல் நினைக்கிறதே கிடையாது பாருங்க. இதுதான் விதைங்க. விசுவாசம் என்கிறது ஒரு விதையை போல உள்ள இருக்குது, அது பெருகும். உள்ளத்தில் ஒரு விதையை கொடுத்திருக்கிறாரு. எதிர்காலத்தை குறித்த ஒரு நல்ல எண்ணங்களை கொடுத்திருக்கிறாரு, தைரியத்தை கொடுத்திருக்கிறாரு, தன்னம்பிக்கை உள்ளே ஏற்படுத்தி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இன்னொரு விதை வடிவில் என்ன வச்சிருக்காருன்னா ஒரு கவனும் கல்லும் வச்சிருக்கான் பாருங்க. ஒரு கவன், அவ்வளோதான். அவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆயுதங்கள்லாம் வச்சிருக்காங்க, ஒரு கவன் தான் இருக்குது. இதை வச்சு நீ என்ன பண்ண போற அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க எல்லாரும். ஆனால் அவனுக்கு அது போதும். ஏன்னா உள்ளத்தில் விசுவாசம் இருக்கும்போது கையில் கவன் இருந்தால் போதும். ஏன்னா இது ஒரு விதை மாதிரி. இதை வைத்து அவன் தனக்கு ஒரு பெரிய எதிர்காலத்தை கர்த்தருடைய உதவியை கொண்டு அவன் பில்டப் பண்ண முடியும். அதுதாங்க ஸ்டோரியே. போகிறான், கோலியாத்தை அடித்து வீழ்த்துகிறான், அவன் தலையை சீவி எடுக்கிறான். அவ்வளோ பெரிய ராட்சசனை ஒரு சிறுவன் வெறும் ஒரு கல்லில் சாகடிச்சு, ஒரு கல் போதுங்க கர்த்தருடைய தயவு இருந்தால். ஒரு சின்ன சீடு, அது வந்து பெரிய வேலையை பண்ணும் பாருங்க. ஒரு கவனை வச்சு ஒரு கல்லில் அவனை தீர்த்து கட்டி முடிச்சு எல்லாரும் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 பாடுற அளவுக்கு உயர்ந்துட்டான். திடீர்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் ராஜாவாயிட்டான். ராஜாவானது மட்டும் இல்லை, அவன் வாழ்க்கையில் சொல்கிறான், நான் ஏராளமான வெள்ளியும் பொன்னையும் சேர்த்து வச்சிருக்கிறேன், எண்ண கூட நேரம் இல்லைன்றான். சவதரித்து வைத்திருக்கிறேன், ஏராளமாக எண்ண முடியாத அளவுக்கு எல்லா விதமான பொருள் என்கிட்ட இருக்குதுன்றான். ஒரு ஆடு மேய்க்கிறவன் பேச்சுற பேச்சாது. ஒரு ஆட்டை மேய்ச்சிட்டு இருந்தவன் சொல்கிறான், என்ன கூட டைம் இல்லை, அவ்வளோ கோல்டு அண்ட் சில்வர் நான் வச்சிட்டு இருக்கேன்றான். எப்படி அவனுடைய எதிர்காலம் அப்படி அமைஞ்சது பாருங்க. எப்படி அமைஞ்சதுன்னா, அவனுக்குள்ள விசுவாசம் அது ஒரு விதை, தைரியம் அது ஒரு விதை, அவனுக்கு உள்ள இருக்கிற காரியங்கள்லாம் விதைகள் மாதிரி இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் கையில் இருந்த கவன் கூட விதை, ஒரு சின்ன திறமை, அந்த கவனை எடுத்து அடிக்கக்கூடிய ஒரு திறமை பாருங்க, அது கூட ஒரு விதை தான். நீங்க நினைக்கலாம் உங்களுக்கு இருக்கிற ஒரு சின்ன எபிலிட்டி வந்து இது ஒண்ணுமே கிடையாது பிரதர், என்னால் இதுதான் செய்ய முடியும். அது ஒரு விதை, அதுல இருந்து ஆரம்பிக்கலாம், அதுல இருந்து ஆரம்பிச்சு பெரிய ஆளா மேல வர முடியும். அதுதான் கர்த்தருடைய பிரின்சிபல் பாருங்க. ஒரு விதை, சிலருக்கு சில தாளந்துகள் இருக்குது, சில வரங்கள் இருக்குது, சில எபிலிட்டிஸ் இருக்குது, இதெல்லாம் சில விதைகள். இதை வச்சு தான் மேலே வரணும். கர்த்தர் அதுக்கு அப்படிதான் நியமிச்சிருக்கிறாரு, அதுக்கு தான் வச்சிருக்காரு உள்ள. நீங்க ஒன்றும் வெறுங்கையா வரல. சிலர் சொல்றாங்க, நான் ஏழையா பிறந்தேங்க, என்ன ஒன்றும் இல்லை, நான் தரித்திரத்தில் பிறந்தேன், எங்கள் வீட்டில் ஒன்றும் இல்லைங்க, நான் ஒன்றும் இல்லாமல் பிறந்தேன், வெறுங்கையனா பிறந்தேன். சிலர் சொல்றாங்க, நான் வெறுங்கையனா பிறந்தேன், வெறுங்கையனா போறேன். ரொம்ப தப்பு. நீங்க பிறந்தது வெறுங்கையனா பிறக்கிறது இல்லை. ஏன்னா பிறக்கும் போதே உள்ள நிறைய கொடுத்துருக்கிறார் ஆண்டவர், விதை வடிவில் கொடுத்துருக்கிறாரு. நீங்க என்ன பண்ணீங்க, வாழ்நாள் முழுக்க இந்த விதை உள்ள இருக்குன்னே தெரியாம அதை தண்ணீரும் பாய்ச்சறது இல்லை, அதை கண்டுபிடிக்கவும் இல்லை, அதை விதைக்கவும் இல்லை, நடவும் இல்லை, அதை வளர்க்கறதுக்கு ஒரு வேலையும் பண்ணவும் இல்லை. கர்த்தரை பற்றி ஒரே கம்ப்ளைண்ட், கர்த்தர் நல்லவரா, இவர் என்ன பிரசங்கம் பண்றாரு, என்ன கர்த்தர் கைவிட்டாருங்க, எனக்கு ஒண்ணுமே செய்யலைங்க, இப்படி பேசிக்கிட்டே காலத்தை கழிச்சிடுறீங்க. காலத்தை கழிச்சிட்டு கடைசியில் வாழ்க்கையின் முடிவுக்கு வரும்போது அத்தனை விதையும் அப்படியே உள்ள இருக்குது, அப்படியே ஃபுல்லாக தான் போறீங்க. ஒரு விதையும் எடுத்து இங்கே விதைச்சு ஒன்றும் யாருக்கும் ஒன்றும் ஆகலை, அதனால அப்படியே போயிடுறோம். எவ்வளோ பெரிய வருந்தத்தக்க ஒரு காரியம் பாருங்க. வாழ்க்கை அப்படி வாழக்கூடாது. கர்த்தர் உங்களை ஐஸ்வர்யவானா உண்டாக்கி இருக்கிறார். உள்ள உள்ள இருக்குது. நீங்கள் எதிர்காலம், உங்களுடைய ஒளிமயமான எதிர்காலத்துக்கான விதைகள் உங்களுக்கு உள்ளே வைக்கப்பட்டிருக்கிறதுங்கிற நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறதுக்காக தான் நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். கர்த்தர் நல்லவர், உங்களை வெறுங்கையை நான் விடல. உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்குவதற்கு ஒன்றை தராம விடுறதே கிடையாது. பாருங்க, இந்த விதவை எலியாவின் காலத்தில் கடைசி ஆகாரத்தை, கடைசி ஒரு ரொட்டியை சுட்டு தானும் தன் மகனும் சாப்பிட்டு சாகலான்னு குச்சி பொறுக்கிட்டு இருந்தாலாம் பாருங்க. தீர்க்கதரிசி வர்றாரு, என்னம்மான்னு கேட்குறாரு. நான் கடைசியாக சாப்பிட்டு சாகலான்னு இருக்கிறேங்க. சரி, நீ ஒன்று பண்ணு, நீ முதல்ல செஞ்சு எனக்கு கொஞ்சம் கொண்டாங்கிறாரு. இது என்ன வேடிக்கையாக இருக்குது பாருங்க. இவ சாக போகிறவ கடைசி சாப்பாடை சாப்பிட போகிறா. அந்த கடைசி சாப்பாட்டை இந்த மனுஷன் கேட்குறாரு. அவள் கொடுக்கிறாள். கொடுத்த பிறகு மாவும் குறையலையா, எண்ணெயும் குறையவில்லையா, ஊர் முழுக்க பஞ்சம், வீடெல்லாம் சாப்பாடு இல்லை எத்தனையோ பேர் வீட்டில். இந்த விதவையின் வீட்டில் சாப்பாடு தினந்தோறும் இருக்குது, 3 வேளை சாப்பிட்டு நல்லா இருந்தார்கள் என்று வேதவசனத்திலே நான் வாசிக்கிறோம். சிலர் சொல்கிறாங்க, பாவையா விதவை, கர்த்தர் யாராவது ஒரு பணக்காரர் வீட்டுக்கு அனுப்பக்கூடாதா அந்த எலியா தீர்க்கதரிசியன்னு.
கர்த்தருக்கு எங்கே அனுப்பணும்னு தெரியும். இங்கே வந்து விதவைகிட்ட ஓசியில் வாங்கி சாப்பிட்றதுக்காக அனுப்பல அவரை. விதவை வீட்டுக்கு எதுக்கு அனுப்பிச்சாருன்னா, இந்த விதவைக்கு ஆகாரம் உண்டாயிருப்பதற்காக தான் அனுப்பிச்சாரு. ஊழியக்காரன்றவன் எங்கேயோ போய் உட்காந்து சாப்பிட்ற ஆள் இல்லை. அங்கே சாப்பாடை கொண்டு வர்றதுக்கு என்ன வழின்னு சொல்கிற ஆள், அப்பேற்பட்ட அற்புதத்தை வாழ்க்கையில் கொண்டு வர்றதுக்கான வழிமுறைகளை கற்றுத்தருகிற ஆள் அவர் வர்றார். அவர் சொல்றாரு, கொடுங்கிறாரு. கொடுத்தால் அற்புதம் நடக்குது பாருங்க. அவர்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க, எப்படி முன்னேறுறது வாழ்க்கையில் அப்படின்னு சிலர் கேட்கலாம். சிலர் சொல்கிறாங்க, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் அதை விதவை மாதிரி, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, இவ்வளோண்டு தான் இருக்குது, இதை சாப்பிட்டு நான் சாகலான் இருக்கிறேன். நான் சொல்கிறேன், அந்த இவ்வளோண்டு இருக்குதுன்றீங்க பாருங்க, அதை ஒரு விதையாய் எண்ணுங்கள், அதை போதும். அதை வச்சு பெரிய ஆளாகலாம், அதை வச்சு வாழ்நாள் முழுக்க பெருகலாம். அதை ஒரு விதையை போல நினைக்கிறது இல்லை. நாம என்ன நினைக்கிறோம், இவ்வளோதான் இருக்குது, இதை சாப்பிட்டு சாகிறோம். வேதம் சொல்லுது, விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கர்த்தர் கொடுக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. அப்போ விதைக்கிறவனுக்கு கொடுக்கப்பட்ட விதையை எடுத்து சாப்பிட்றவன் சாப்பிட்றக்கூடாது, பேசாத. விதையை எடுத்து விதைக்க வேண்டும். அதுதான் இவ பண்ணாள். அதை சாப்பிட்டுருந்தானா இன்னைக்கு அவ அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. அதுதான் கடைசி சாப்பாடு. அதை விதையா யூஸ் பண்ணதுனால அவள் காலகாலத்துக்கு வாழ்ந்தாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவள்கிட்ட ஒன்றும் இல்லையா? நான் சொல்றேன், அவள்கிட்ட இருந்தது. என்ன இருந்தது? ஒன்று, இந்த என்னிடத்துல பேசுகிற இந்த மனுஷன் கடவுளுடைய மனுஷன், கடவுளுடைய வார்த்தை எனக்கு சொல்லுகிறாருங்கிற ஒரு நிதானம் அவளுக்கு இருந்தது. டிசர்ன்மெண்ட், பகுத்தறிவு அவளுக்கு இருந்தது. அநேகருக்கு அது கிடையாது பாருங்க. நான் இன்னைக்கு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போதே சிலர் நினைக்கலாம், என்ன இவர் பெருக்கம்னு பேசுறாரு, என்ன இவர் செழிப்புன்னு பேசுறாரு, வாரம் வாரம் செழிப்பு செழிப்புன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாரு நினைக்கலாம். நான் சொல்றேன், கர்த்தர் அந்த எலியா தீர்க்கதரிசியை அனுப்பிச்சு அந்த விதவையின் வீட்டில் சாப்பாடு உண்டாகிறதுக்காக அனுப்பிச்ச ஒரு தீர்க்கதரிசியை போல கடவுளுடைய மனுஷனாய் கடவுளுடைய வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அதை புரிந்து கொள்ள நிதானம் உங்களுக்கு தேவை, உங்களுக்கு பகுத்தறிவு தேவை. நீங்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய இன்னல் மத்தியில, துன்பத்தின் மத்தியில, கஷ்டத்தின் மத்தியில கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு வழி உண்டாக்கி வைத்திருக்கிறார். அதை சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். வேற எதுக்காக நான் இந்த டெலிவிஷன்ல பிரசங்கம் பண்ணி கொண்டு இல்லை. கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார் என்று சொல்லும்படியாக பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன். நான் சொல்றேன், உங்களுக்கு அந்த பகுத்தறிவு இருக்குதா? கேட்கும்போது தெரியுதா அது கர்த்தருடைய வார்த்தை, கடவுளுடைய மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையை சொல்றாரு, என்னுடைய வாழ்வுக்கான வழி இங்கே சொல்லப்படுறதுன்னு தெரியுதா? ரெண்டாவது இன்னொன்று அவள்கிட்ட இருந்தது. ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர் சொல்றாங்க அவள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு. நான் சொல்றேன், இருந்தது, பகுத்தறிவு இருந்தது, இது கடவுளுடைய மனுஷன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. ரெண்டாவது, கேட்கக்கூடிய அளவுக்கு அவளுக்கு அறிவு இருந்தது. இது கேட்கணும், இந்த மனுஷன் சொல்றதை கேட்கணும், ஏன்னா அது கடவுளுடைய வார்த்தை. ஆகவே நான் அதை கேட்க போறேன், அவர் சொல்படி நடக்க போறேன்னு சொல்ற அந்த கேட்கக்கூடிய அறிவு இருந்தது. மூன்றாவது, அது கீழ்ப்படியக்கூடிய ஒரு உள்ளம், இணங்கக்கூடிய ஒரு உள்ளம் இருந்தது. போய் எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வரா, கடைசி சாப்பாடு தானே, எங்கிட்ட ஏன் கேட்குறீங்க, எங்கேயாவது பணக்கார வீட்டில் போய் கேளுன்னு சொல்றதுக்கு அவளுக்கு வாய் வரல பாருங்க. அவளுக்கு உள்ள ஒரு நிதானம், இது கடவுளுடைய மனுஷன், எதுக்கோ நம்ம வீட்டு கடவுள் அனுப்பிச்சிருக்கிறாரு, எதுக்கோ இன்னைக்கு இந்த வார்த்தைகள் எனக்கு சொல்லப்படுகிறது, இதை நான் கேட்கணும், இதில் கேட்கறதுல தான் எனக்கு வாழ்வு, இதில் தான் நான் தப்பிக்க போகிறேன், இதில் தான் நான் மேலே வரப்போகிறேன், ஆகவே நான் கேட்கணும். கேட்கறது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறத செய்யணும்னு சொல்லி அப்பேற்பட்ட சூழ்நிலையில கடைசி சாப்பாடு அவளுக்கு மிஞ்சினது அவ்வளோதான், அதையும் எடுத்துகிட்டு வந்து அவளுக்கு தருகிறார்.
அதில் தான் அவளுக்கு வாழ்வு உண்டாகிறது. அருமையானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எதுவும் இல்லை எதுவும் இல்லைன்னு சொல்லாதீங்க. உங்கள்கிட்ட என்ன கொஞ்சம் இருக்குது, அந்த கொஞ்சத்தை ஒரு விதையாக பயன்படுத்துங்கள். அது பணமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதை விதையாக உபயோகப்படுத்தி அதில் பெருக்கத்தை ஏற்படுத்துகிறதுக்கு வழியை கர்த்தர் சொல்லியிருக்காரு. அதை பின்பற்றுங்கள். தைரியமாய் விசுவாசத்தோடு செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலையில் நீங்கள் மாற்றி அமைக்க முடியும். அடுத்த காரியம், சிறிய விதையிலிருந்து தான் பெரிய அறுவடை உண்டாகிறது. சிறிய விதை பெரிய அறுவடை ஏற்படுத்துகிறது. இதுதான் விதையினுடைய தன்மை. அப்போ விதைனா லேசாக நினைக்கக்கூடாது. பெரிய மரத்தை பார்க்குறோம். இந்த பெரிய மரத்தில் நிறைய பறவைகள் வந்து தங்குகிறது. ஆட்கள் கூட அதன் அடியில் வந்து நிழலுக்கு உட்கார்றாங்க. இவ்வளோ பெரிய மரமாக எப்படி வந்தது? அது ஒரு காலத்தில் ஒரு சிறிய விதையாக இருந்தது. யாரோ அதை விதைத்து நட்டு தண்ணீர் பாய்ச்சி அது எல்லாம் வேலை செஞ்சு இதெல்லாம் பண்ணதுனால இன்றைக்கி அவ்வளோ பெரிய மரமாக அது உருவெடுத்திருக்கிறது. பாருங்கள், இன்றைக்கு உலகத்தில் மனிதர்கள் மத்தியில் பெரிய பெரிய சாம்பியன்ஸ், ஹீரோஸ் இருக்கிறாங்க. சிறந்து விளங்குகிறவர்கள். தொழில் துறையிலையும் சரி, விளையாட்டுத் துறையிலையும் சரி, இசைத்துறையிலையும் சரி, இப்படி பல்வேறு துறைகளிலே சிறந்து விளங்கும் சாம்பியன்ஸ் போல் ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்கள பாட்டு ஆணு வாயை பழக்கிறோம் நம்ம, என்ன அப்படி இவ்வளவு அருமையாக இது பண்ணுறாங்களே. ஆனால் எல்லாம் விதை வடிவில் தான் ஆரம்பிச்சுது. இந்த ஆற்றல்லாம் பார்க்குறீங்க இல்லையா, அந்த திறமைகள், ஆற்றல்கள், தாளந்துகள்லாம் அவங்கள பார்க்குறீங்கள, அவங்கள இப்படி ஆளாக்குன அந்த திறமைகள்லாம் ஒரு காலத்தில் ஒரு விதை வடிவில் இருந்தது. ஒரு தாயின் கருவில் அவர்கள் உருவானார்கள். அந்த உருவாகும் போதே இந்த தாளந்துகள், திறமைகள்லாம் விதை வடிவிலே அவர்களுக்குள்ள இருந்ததுங்க. விதையாக இருந்தது, அவ்வளோதான். அப்போ யாரும் பார்க்கல இவங்களை. அந்த குழந்தை அந்த கருவிலே வளர்ந்து பல மாதங்கள் வளர்ந்து பிறகு பிறந்து குழந்தை வடிவில் இன்னும் அது விதை வடிவில் தான் இருக்குது, வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த குழந்தை வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆற்றல்களெல்லாம் வெளிவந்து அவையெல்லாம் உபயோகப்படுத்தப்பட்டு பண்படுத்தப்பட்டு வளர்க்கப்பட்டு இன்றைக்கு அந்த நிலையில் வந்திருக்கிறது. ஆக அந்த மனுஷர்கள் இன்றைக்கு அப்படி இருக்கிறார்கள் சொன்னால் அதுவும் ஒரு விதையை போல தான் இருந்து வந்ததுதான். இந்த சிறிய விதை பெரிய மரத்தை உண்டாக்குனது போல தான் இவர்களுடைய கதையும். இவர்கள் சிறிய விதை வடிவில் ஆரம்பித்து இன்றைக்கு அந்த ஆற்றல்கள், திறமைகளை வளர்த்து பேணி பாதுகாத்து பராமரித்து இன்றைக்கு இவ்வளவு பெரிதாக அது வளர்ந்து கிடக்கிறது. ஆகவே சிறிய விதை பெரிய அறுவடை ஏற்படுத்துகிறது என்பது இந்த விதையினுடைய ஒரு தன்மையாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு சிறிய விதத்தில் ஆரம்பிக்கலாம், ஆனால் பெரிய அறுவடையை அதை ஏற்படுத்துகிறது என்பதுதான் உண்மை. பாருங்கள், இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்களை விரும்புகிறார்கள். பொருளாதாரத்தில் எனக்கு பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும், என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும், என்னுடைய தொழிலில் மாற்றம் ஏற்பட வேண்டும், என்னுடைய படிப்பில் மாற்றம் ஏற்பட வேண்டும், சிலர் குடும்ப வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். தங்கள் பொருளாதார நிலையிலே பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று அநேகர் விரும்புகிறார்கள். இன்றைக்கு இந்த எல்லா மாற்றங்களும் எப்படி நடக்கும், இப்படி பெரிய மாற்றங்கள்லாம் எப்படி உருவெடுத்து அவைகள் உண்டாகும் என்பதை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். மாற்றங்கள் உண்டாகும் போது எப்படி உண்டாகிறது? அது விதை வடிவிலே தான் ஆரம்பிக்கிறது. ஆகவே தான் இந்த விதையை பற்றி இன்னொரு காரியத்தையும் கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு விதையும், அதாவது உங்களுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு விதையும் கோடான கோடி புதிய மாற்றங்களுக்கான ஆரம்பங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. Every seed contains a billion tiny golden beginnings of change. என்ன மாற்றங்களை நீங்கள் பெற விரும்புகிறீர்களோ, நீங்கள் எப்படியெல்லாம் மாற வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, கற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்களோ, எதையெல்லாம் விரும்பி நாடி கொண்டிருக்கிறீர்களோ, அதெல்லாம் எப்படி நடக்கப் போகிறது, எப்படி ஆகப் போகிறது, உருவாகப் போகிறது என்று சொன்னால், எங்கேயாவது ஒரு விதை வடிவிலே தான் ஆரம்பிக்க வேண்டும். ஒரு விதை, அதற்கான விதை உங்களிடத்தில் இருக்கிறது. அந்த விதையை விதைத்து தண்ணீர் பாய்ச்சி பண்படுத்தி பாதுகாத்து பராமரிக்கும் போதுதான் அந்த பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஒரு விதையை நாம் அலட்சியம் பண்ணோம் என்றால் நம்முடைய எதிர்காலத்தையே நாம் அலட்சியம் பண்ணிவிட்டோம் என்று அர்த்தமாகிறது. இந்த விதை என்கிற இந்த கோட்பாடை, விதைப்பு அறுப்பு என்கிற இந்த சத்தியத்தை நாம் அலட்சியம் பண்ணும்போது நம்முடைய எதிர்காலத்தை நாம் அலட்சியம் பண்ணி விடுகிறோம். ஒரு முறை இந்த பப்பாளி பழத்தை குறித்த ஒரு கதையை நான் வாசித்தேன், எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அது என்னவென்றால், ஒரு பப்பாளி விதையை எடுத்து விதைத்தால் அந்த ஒரு பப்பாளி விதையிலிருந்து ஒரு பப்பாளி செடி உண்டாகிறது. அந்த ஒரு செடியிலே சராசரியாக 10 பழங்கள் இருக்கும் என்று சொல்கிறார்கள். அப்போ ஒரு விதையில ஆரம்பித்து ஒரு செடியை உண்டாக்கி அந்த ஒரு செடியில 10 பப்பாளி பழங்கள் இருக்கிறது. இந்த 10 பப்பாளி பழங்களிலே ஒவ்வொரு பப்பாளி பழத்திலேயும் 470 விதைகள் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு பப்பாளி பழத்திலையும் 470 விதைகள் என்று சொன்னால் 10 பப்பாளி பழத்துக்கு 4700 விதைகள். அதை கணக்கு போடுறதுக்காக கொஞ்சம் எளிதாக்கிக்கலாம்னு சொன்னால் 5000ன்னு வைத்துக்கலாம் சுமாரா. அப்போ ஒரு பப்பாளி செடியில் 10 பழங்கள், அந்த 10 பழங்கள் மூலமாக கிட்டத்தட்ட 5000 விதைகள். இப்போ அந்த 5000 விதை வந்துருச்சு. ஒரு விதையை வச்சு 5000 விதை வந்தாச்சு. அந்த 5000 விதையை எடுத்து விதைக்கும் போது 5000 பப்பாளி செடிகள் உண்டாகிறது. அந்த 5000 பப்பாளி செடியும் ஒன்றொன்றும் 10 பழங்களை உடையதாக இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு செடியிலும் 5000 விதைகள் காணப்படுகிறது. இப்படி 5000 செடிகளில் 5000 விதை காணப்படுகிறது. இதெல்லாம் பெருக்கி பார்த்தால் 25 மில்லியன் விதைகள் அங்கே காணப்படுகிறது. அப்போ அந்த 25 மில்லியன் விதைகளை எடுத்து விதைச்சி 25 மில்லியன் பப்பாளி செடி வளர்த்து அந்த 25 மில்லியன் பப்பாளி செடியில் வர்ற ஒவ்வொரு 5000 விதையும் பெருக்கி கணக்கு போட்டு பார்த்தால் கோடான கோடி, அதான் கோடான கோடி என்று சொல்றேன், கோடான கோடி புதிய மாற்றங்களுக்கான ஆரம்பம் அந்த விதையிலே இருக்கிறது என்பது புரியுது. ஒரு விதையில தான் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பித்து ஒரு பப்பாளி செடி, அதில் 10 பப்பாளி பழம், அதில் 5000 விதை, அந்த 5000 விதையை விதைச்சி 5000 பப்பாளி செடி, அதை ஒவ்வொரு செடியிலையும் 5000 விதை. இப்படித்தான் கோடான கோடி கோடான கோடி விதைகள் உண்டாகிறது. ஆகவே நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒவ்வொரு விதையும் கோடான கோடி புதிய மாற்றங்களுக்கான ஆரம்பங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவேதான் ஒருவர் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு ஆப்பிளுக்குள்ளே எத்தனை விதைகள் இருக்கிறது என்கிறதை பார்த்தால் போதாது, ஒரு விதைக்குள்ளே எத்தனை ஆப்பிள் இருக்கிறது என்பதை கவனிக்க தெரிந்தவன் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஏனென்றால் அவன் இந்த விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணத்தை அறிந்து கொண்டான். ஒரு ஆப்பிளுக்குள்ளே எத்தனை விதை இருக்கிறது என்றது பெருசல்ல, ஒரு விதைக்குள்ளே எத்தனை ஆப்பிள் இருக்கிறது என்கிறத ஒருவன் புரிந்து கொண்டால் அவனுக்கு புரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் வாழ்க்கையில முன்னேறது எப்படி என்று. ஒரு சின்ன விதையை வைத்து எப்படி பெரிய காரியத்தை, பெரிய அறுவடையை ஏற்படுத்துவது, எப்படி பெரிய மாற்றங்களை தன்னுடைய வாழ்க்கையில உண்டு பண்ணுவது என்பதை அவன் அறிந்து வைத்திருக்கிறான் என்று அர்த்தம். அருமையானவர்களே, நான் இன்று கேட்கிறேன், அப்படிப்பட்ட காரியங்களை அறிந்து வைத்திருக்கிறீர்களா? உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சிறிய விதை, உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற அந்த மாற்றத்திற்கான விதை, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய விதை, அதை எடுத்து பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அதை உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு ஞானமும் அறிவும் தெளிவும் நமக்கு உண்டாயிருக்கிறதா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அருமையானவர்களே, தேவன் அப்பேற்பட்ட அநேக விதைகளை நமக்குள்ளே வைத்திருக்கிறார். நம்முடைய சந்தோஷத்துக்கான விதைகள் நமக்குள்ளே இருக்கிறது. நித்திய ஜீவனை அருளினதன் மூலமாக நம்முடைய சந்தோஷம் பெருகும்படியாக அதற்கான விதையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம்முடைய சுகத்திற்கான விதையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஆரோக்கியத்துக்கான விதையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம்முடைய பொருளாதார நல்வாழ்வுக்கான விதையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். குடும்ப நல்வாழ்வுக்கான விதையை கர்த்தர் நமக்குள்ளே வைத்திருக்கிறார். எல்லாம் விதை வடிவில் இருக்குது, எல்லாம் பொட்டன்ஷியல் வடிவில் இருக்குது, எல்லாம் மறைந்து கிடக்கிற புதைந்து கிடக்கிற ஆற்றலாக இருக்கிறது. இது எனக்குள்ள இருக்கிறது என்பதை நான் விசுவாசிக்க வேண்டும், அதை எடுக்க வேண்டும், அதை விதைக்க வேண்டும், அதை பண்படுத்த வேண்டும், அதை கவனிக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், அதை வைத்து ஒன்று செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இவைகள் பெருகுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, அப்பேற்பட்ட விதைகளை கர்த்தர் நமக்குள்ளே வைத்திருக்கிறார். அது உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளாகவும் இருக்கிறது. ஆகவே தான் பாருங்க, சரியான வேத போதனைகள் கேட்பது ரொம்ப அவசியம். ஏனென்றால் சில நேரங்களில் விசுவாசிகள் கேட்கிறதெல்லாம் என்னென்னா, நீ பூச்சி, நீ புழு, நீ தூசி, நீ குப்பை, நீ ஒன்றும் இல்லை, நீ ஒன்றுத்துக்கு லாயக்கு இல்லை, உனக்குள்ள பாவம் தான் இருக்குது, இருள் தான் இருக்குது, ஒரு நன்மையும் கிடையாதாக்கும், இப்படி தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, விசுவாசிகளாகிய நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆகவே தான் முற்போக்கான தேவனுடைய வார்த்தையை கேட்பது மிகவும் அவசியம். ஏனென்றால் அப்படி கேட்கும் போதுதான் இப்படிப்பட்ட வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கான காரியங்களை நாம் கேட்க முடியும். தேவன் உங்களுக்குள்ள குப்பையும் தூசியும் அழுக்கையும் வைத்தில்ல, அதையெல்லாம் நீக்கிவிட்டு தம்முடைய நித்திய ஜீவனை உள்ள வைத்திருக்கிறார். நீங்கள் மறுபடியும் பிறந்தவர்களாக இருப்பீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக இரட்சகராக அறிந்திருப்பீர்கள் என்றால், உங்களுக்குள்ள நித்திய ஜீவன் இருக்கிறது. உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்வாழ்வு உண்டாயிருக்கும்படியான விதைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் விதை வடிவில் இருக்கிறது. அதை எடுத்து விதைத்து நாம் பெருக்குவோம் என்றால் பெருக்கம் உண்டாகும் என்பது நிச்சயம். ஆகவே அருமையானவர்களே, கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
உங்களுக்குள்ளே ஒன்று இருக்கிறது, நல்லா தேடி பாருங்க, உங்களுக்குள்ளே ஒன்று இருக்கிறது. அதில் முக்கியமான விதை என்ன? இந்த ரட்சிப்பின் மூலமாக அந்த அழியாத வித்து ஆகிய தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ளே சென்று இந்த ரட்சிப்பு என்கிற காரியத்தை உண்டாக்கி இருக்கிறது, நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறது. இது எல்லா நன்மைக்கும் வேறாக இருக்கிறது. எல்லா நன்மையும் இதிலிருந்து தான் உண்டாகிறது. அதன் பிறகு தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையில நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம் எல்லாவற்றுக்கும் தேவையான விதைகளை எடுத்து நாம் உள்ளத்தில் விதைக்கும் போது அதில் பெருக்கம் ஏற்படுகிறது. இப்படி பெருக்கத்திற்கு தேவன் வழியை உண்டு பண்ணியிருக்கிறார். நிச்சயமாக பொருளாதார பெருக்கத்திற்கும் தேவன் வழியை உண்டு பண்ணியிருக்கிறார். அந்த பொருளாதார பெருக்கத்துக்கு வழி என்னன்னு சொன்னா, பொருளாதாரத்திலையும் இந்த பிரின்சிபலை நாம் ஃபாலோ பண்ண வேண்டும். விதைத்தால் தான் அறுப்பு உண்டாகும். விதை வடிவிலே எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பணம் கூட ஒரு விதையை போல தான் நம்முடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இருக்கிற பணத்தை, கர்த்தர் கொடுத்திருக்கிற பணத்தை விதையாக எண்ணி நாம் விதைக்கும் போது அதிலே பெருக்கம் உண்டாகிறது, முன்னேற்றம் உண்டாகிறது. வாழ்க்கையில பல மடங்கு, 1000 மடங்கு பெருகத்தக்கதாக நாம் முன்னேறி செல்கிறோம். அருமையானவர்களை, சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய முன்னேற்றம் கர்த்தருடைய சித்தம், அது அவர் விருப்பமாக இருக்கிறது. அதற்காகவே இந்த கோட்பாடை கர்த்தர் வைத்திருக்கிறார். சிந்தித்து பாருங்கள், செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.